அன்பு நண்பர்களே, நம்ம சேனலில் தொடர்ந்து மருத்துவ தாவரங்களை இனம் கண்டறிவது சம்மந்தமாக பல்வேறு வகையான பதிவுகள் நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு ஆவாரம் பூ வடிவில் ஓர் ஆபத்து அப்படிங்கிற தலைப்பில் சில விஷயங்களை பற்றி பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி வந்து 31 மார்ச் 24, 2024 ஹிந்து நியூஸ் பேப்பரில் ஒரு செய்தி வந்திருந்தது. அதாவது Spectabilis removed from 400 hectares of Mudumalai tiger reserve forest in the Nilgiris அப்படிங்கிற தலைப்பில் இந்த கட்டுரை இருந்தது. அதை ஃபுல்லாக படித்து பார்க்கும்போது என்ன போட்டிருந்ததுன்னா, தமிழக வனப்பகுதிகள், அதாவது தமிழக வனப்பகுதியில் வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கக்கூடிய வனப்பகுதிகளில் ஆவாரம்பூ போன்ற தோற்றத்தில் காணப்படும் சென்னா ஸ்பெக்டாபிலிஸ் என்ற சீமை கொன்றை என்ற களைச்செடிகள் வேகமாக பல்கி பெருகுவதால் அதை வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதிகம் அளவு கிட்டத்தட்ட 400 ஹெக்டேர் வரைக்கும் இதை அழிச்சிருக்காங்க. அதை வெட்டி நம்ம TNPL கூட ஒப்பந்தம் பண்ணி அவங்களுக்கு பேப்பர் தயாரிக்கிறதுக்காக அனுப்பியிருக்கிறதாக அந்த செய்தி இருந்தது. மேலும் இதை இது வந்து பல்கி பெருகுவதை தடுப்பதற்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக அந்த ஆர்டிக்கிள் போட்டிருந்தது. இதே 2024 ஜனவரி மாதம் 21ஆம் தேதி தினமலர்லேயும் இதே நியூஸ் வந்திருந்தது. அதுலேயும் இதே தகவல் தான் போட்டிருந்தது. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறத என்ன ஆபத்து, ஆவாரம்பூ வடிவில் என்ன ஆபத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆவாரம்பூ வடிவில் ஆபத்து அப்படின்னு என்ன, ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஆவாரம்பூ பேரினம், இந்த சென்னா ஸ்பெக்டாபிலிஸ் அப்படிங்கிறது வந்து ஆவாரம்பூ பேரினத்தை சேர்ந்தது. இந்த ஆவாரம்பூ பேரினமான சென்னா ஜீனஸில் உலகம் முழுவதும் சுமார் 260 சிற்றினங்கள் வரை இருக்கிறது. இந்த ஆவாரம்பூ வந்து நம்மளுக்கெல்லாம் தெரியும், ஃபேபேசி குடும்பத்தை சேர்ந்தது, சிசல்பனாய்டியன்னு சொல்லக்கூடிய துணை குடும்பத்தை சேர்ந்தது. இந்த சென்னா பேரினத்தில் வளரக்கூடிய அனைத்து சிற்றினங்களும் வந்து வெப்பமண்டல பகுதியில் இயல்பாக வளரும் தன்மையுடையது. உலகம் முழுவதுமே இந்த சென்னா ஸ்பீசிஸில் 50 வகையான சிற்றினங்கள் வந்து பயிர் செய்யப்படுகிறது பல்வேறு பயன்பாடுகளுக்காக. இதை வந்து உலகம் முழுவதும் 50 சிற்றினங்கள் வந்து சென்னா ஸ்பீசிஸில் பயிர் செய்கிறாங்க. இந்த சென்னா பேரினத்தில் வளரும் அனைத்து சிற்றினங்கள்லையும் பார்த்திங்கன்னா பூ வந்து பொன்னிற மஞ்சள் நிறமுடைய பூக்களையே கொண்டிருக்கும். இந்த 260 ஸ்பீசிஸ்லையும் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ரிப்போர்ட் பண்ண 260 ஸ்பீசிஸ்லையும் உலகம் முழுவதும் ரிப்போர்ட் பண்ண ஸ்பீசிஸில் எல்லா சென்னா ஜீனஸில் இருக்கக்கூடிய அத்தனை ஸ்பீசிஸ்லையும் பொன்னிறமான மஞ்சள் நிறம், பொன்னிற மஞ்சள் நிறமுடைய பூக்களையே கொண்டிருக்கும். அதனால் இது இந்தியாவில் இது வரைக்கும் 43 சிற்றினங்கள் வந்து பதிவு பண்ணப்பட்டுள்ளது. அதே இது வந்து தமிழ்நாட்டில் 25 சிற்றினங்கள் வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இந்த 25 சிற்றினங்களில் இந்த நில ஆவாரை, ஆவாரம்பூ, பொன்னாவாரை, ஊசித்தகரை, சீமை அகத்தி இதெல்லாம் இருக்குது. அந்த வகை வரிசையில் இப்போ இந்த சீமை கொன்றை அப்படின்னு சொல்லக்கூடிய சென்னா ஸ்பெக்டாபுலிஸ்ன்னு சேர்ந்துருக்குது. இப்போது ஏன் இது ஆபத்துன்னு சொல்கிறோம்னா, இந்த சென்னா ஸ்பெக்டாபுலிஸ் அப்படிங்கிறது வந்து பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஆவாரம்பூ மாதிரியே இருக்கும். ஆவாரம்பூ வந்து ஒரு குட்டையான புதர் செடி. ஆனால் இந்த சென்னா ஸ்பெக்டாபுலிஸுங்கிறது வந்து நல்லா கிட்டத்தட்ட மரம் மாதிரி வளரக்கூடியது. ஆனால் இந்த பூக்கள் வந்து கீழே நல்லா தொங்கிக்கிட்டு இருக்கும். இதை பார்க்குற மக்கள் வந்து இது ஆவாரம் பூன்னு நினச்சிட்டு எல்லாமே இதை பறித்து இன்றைக்கி விற்பனைக்கெல்லாம் வருது. அதை நாங்களே ஃபீல்டு ஒர்க் போகும்போது நேரில் பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து நம்ம நீரிழிவுக்கு பயன்படுத்துகிற ஆவாரம் பூ மாதிரி இருக்கிறதுனால இதையும் மக்கள் வாங்கிட்டு இருக்காங்க, பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இது வந்து முற்றிலும் ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்காகத்தான் இதை வந்து நம்ம ஆவாரம் பூ வடிவில் ஒரு ஆபத்துன்னு சொல்லி சொல்கிறோம். இதை வந்து இந்த பூ வந்து இந்த சென்னா ஸ்பெக்டாபுலிஸ் பூ வந்து நம்ம நீரிழிவுக்கு பயன்படுத்தக்கூடாது. இது வந்து இந்த சென்னா ஸ்பெக்டாபுலிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சீமை கொன்றை வந்து ஸ்கின் டிசீஸுக்கு மட்டுமே, தோல் நோய்களுக்கு மட்டுமே இதுவரை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கான ஆய்வுகள் வந்து அதை தான் சொல்லுது. ஆய்வுகள் வந்து சான்றுகள் இருக்குது. இந்த ஸ்டடி பண்ணி பார்க்கும், இந்த ஸ்டடியை வந்து ரிவ்யூ லிட்ரேச்சர் பண்ணி பார்க்கும்போது இந்த சீமை கொன்றைன்னு சொல்லக்கூடிய சென்னா ஸ்பெக்டாபிலிஸ் வந்து தோல் நோய்களுக்கு தான் மருத்துவமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதுக்கு தான் பயன்படுத்தணும். ஆனால் மக்கள் தெரியாமல் இதை நீரிழிவுக்காக, சர்க்கரை நோய்க்காக அந்த பூவை பயன்படுத்துறதுனால இதில் பல்வேறு ஆபத்துகள் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. அதனால் மக்கள் வந்து மார்க்கெட்டில் ஒரிஜினல் ஆவாரம் பூ தானா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் வாங்கணும். அப்படி நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே போய் பறித்து சாப்பிட்றது நல்லது. ஸோ இது போல் கலப்படங்கள்லாம் நிறைய வந்து வரதுனால யாரையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா இந்த சென்னா ஆவாரம் பூவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரின, இந்த பேரினத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிற்றினங்கள்லையும் பொன்னிற மஞ்சள் நிறமான பூக்கள் தான் பூக்கும். ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு வந்து ஆவாரம் பூ மாதிரி தான் இருக்கும். அதனால் அறியாமல் வந்து இதை பறித்து சாப்பிட்றாங்க. இது வந்து முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதனால தான் வந்து இது ஒரு எச்சரிக்கை பதிவாக இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். தயவு செஞ்சு ஆவாரம் பூ வந்து நல்லா அதை ஆவாரம் பூ தான் அப்படின்னு உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் நீங்கள் அதை பயன்படுத்துறது நல்லது. நம்ம சேனலில் ஏற்கனவே ஆவாரம் பூ எப்படி இருக்கும், அதை எப்படி இனம் கண்டறிவது அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நில ஆவாரைக்கும் ஆவாரைக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற தலைப்பில் அந்த வீடியோ இருக்கும். பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. நன்றி.